சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, மின் இணைப்பு உள்ள அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மின் இணைப்பு அப்படின்றது அனைவராலுமே பயன்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்கு இந்த இப்போ இருக்க காலகட்டத்தில். இருந்தாலுமே இந்த மின் கணக்கீட்டு எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கு ஒரு டைம் தான் மின் கணக்கீடு அப்படின்றது எடுக்கிறாங்க. அதுலேயுமே நிறைய குளறுபடிகள் இருப்பதாகவும் மின் கணக்கீடு ஒழுங்காக எடுக்கிறதில்ல அப்படின்றது மக்களிடமிருந்து புகார்கள் போனதுனாலும் இதனால் மின் கணக்கு எடுக்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மின் மீட்டரில் பழுதுகள் இருக்கிறதுனால எங்களால் ப்ராப்பரான ரீடிங் அதில் வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியும் மின் ரீடிங் எடுக்க வரவங்களும் புகார்கள் அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் மத்திய அரசும் மாநில அரசும் 2 பேரும் வந்துட்டு ஒரு யோசனையை சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் இருக்க நாங்கள் வீடுகளிலும் சரி வணிக நிறுவனங்களிலும் மிக மிக துல்லியமாக மின் பயன்பாட்டை கணக்கெடுக்கிற ஆள் இல்லாமல் கணக்கெடுக்கக்கூடிய தொலைத்தொடர்பு வசதியுடன் கூடிய ஒரு ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை வந்து கொண்டு வர போகிறோம். இதனால் யாருமே வந்துட்டு இனிமேல் புகார்கள் அறிவிக்காதபடி அந்த ஸ்மார்ட் மீட்டரே அனைவரோட வீட்டில் இருந்தும் குறிப்பிட்ட டைம் வந்துருச்சு, டேட் வந்துருச்சு அப்படின்னா கரெக்டாக அவங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு எவ்வளோ ரீடிங் அப்படின்றத அதுவே எடுத்து சொல்லிடும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. இதனால் மின் மீட்டர் கணக்கு எடுக்கிறதுக்கு யாருமே வந்து எந்த நபர்களும் தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் எந்த பழுதும் வந்து இது மூலமாக ஏற்படாது அப்படின்ற அறிவிப்பையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க ஆல்ரெடி. இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் வந்து இந்த 2025க்குள்ளார எல்லார் வீட்லேயுமே இந்த ஸ்மார்ட் மீட்டர் அப்படின்றது இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்துக்கான டெண்டர் விடுறது ஆல்ரெடி விட்டு ரத்தான நிலையில் இப்போ மீண்டும் வந்து டெண்டர் விட போகிறதா அறிவிப்பு வெளியாகிருக்கு. விரைவில் வந்து டெண்டர் கோரப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்மார்ட் மீட்டர் இந்த ரீடிங் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரியான வேலைகள் செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மின் ரீடிங் வந்து எடுக்க முடியும், அப்புறம் மின்சார திருட்டை தடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. மின்சார பயன்பாட்டை ஒரே இடத்துலேருந்து கணக்கிட முடியும். வீட்டில் வந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டால், அதாச்சும் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் யாருக்குமே ஃபோன் செய்யணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. டைரெக்டாக மின்சார வாரியத்துக்கே இது மூலமாக தகவல் தெரிஞ்சிடும். ஸோ இவை எல்லாமே வந்து இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் மூலமாக பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க, நன்மைகள் ஆகும்னு.
மேபி இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் வந்து அமலுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளை காசு போட்டு வாங்கி ஃபிட் பண்ண சொல்லுவாங்களா, இல்லை அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்களா அப்படின்ற விஷயம் வந்து தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம், மாதம் மாதம் ரீடிங் அப்படின்றது எடுப்பாங்க கட்டாயமாக. அண்ட் நீங்கள் என்ன இதை பற்றி நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.